திரைசக்தி நேயர்களுக்கு வணக்கம். இப்பொழுது பார்ப்பது எம்ஜிஆர் ஆட்சியில் செய்த நலத்திட்டங்களை பற்றி பார்ப்போம். கற்பது கல்வியும் உண்ண உணவும் வழங்குவது மட்டுமின்றி ஒன்று முதல் எட்டாம் வகுப்பு வரை படிக்கும் பிள்ளை குழந்தைகளுக்கு ஏறத்தாழ பதினாறு கோடி ரூபாய் செலவில் இலவச சீருடை வழங்கும் திட்டத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு எண்பத்தாறு ஆண்டு கல்வியாண்டு தமிழக அரசு துவங்கியுள்ளது. இத்திட்டத்தின் மூலம் ஐம்பத்தொம்போது புள்ளி நாற்பத்தி மூணு லட்சம் மாணவர்கள் மாணவியருக்கு பயனடைந்தார்கள். சீருடை தைக்கும் பணி மகளிர் தொழிற்கூட்டுறவு சங்கங்கள், மகளிர் மன்றம், சேவை நிறுவனங்கள், தொழில் வளர்ச்சித்துறை, தையல் தொழில்நுட்ப கூடங்கள் மற்றும் சமூக நல வாரியத்தில் சார்ந்த நிறுவனங்களுக்கு ஒப்படைக்கப்பட்டது. இப்பணியில் நாற்பதாயிரம் மகளிருக்கு வேலைவாய்ப்பு கிட்டியது. படிக்கும் ஏழை மாணவர்களுக்கு தமிழ்நாட்டு பாடநூல் புத்தகம் வழங்கி வருகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் பன்னெண்டு கோடிக்கு இலவச பாடப்புத்தகங்கள் வழங்கப்பட்டது. வெளிநாடுகளில் வாழும் தமிழர்களின் குழந்தைக்கு தமிழ் புத்தகங்கள் கிடைக்காததால் தமிழ் படிக்க வாய்ப்பு இல்லாமல் இருந்து வந்தது. அந்தமான், பர்மா, பீஜி தீவு ஆகிய வெளிநாடுகளுக்கு இலவசமாக தமிழ் புத்தகங்கள் அனுப்பப்பட்டன. கல்லூரிகளில் ராக்கிங் செய்யும் பழைய மாணவர்களின் விளையாட்டு கொடூரமான வன்முறையாக மாறி புதிய மாணவர்கள் மோசமாக பாதிக்கப்பட்டதால் இந்த ராக்கிங் முறையை ஒழிக்க வேண்டும் என்று கோரிக்கையை பெற்றோர்கள் வைத்தார்கள். இதனால் ராக்கிங் செய்பவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க எம்ஜிஆர் அரசு உத்தரவிட்டது. நானே போட போகிற சட்டம் நன்மை பயக்கும் திட்டம், நன்மை பயக்கும் திட்டம் என்று சொன்னதைப் போலவே ஒவ்வொரு திட்டமும் மக்கள் நலனுக்கு முக்கியமானதாக இருக்கும். நாடோடி மன்னன் படத்தில் வரும் பாடல் வரி. பசியில் உணர்ந்தவர் எம்ஜிஆர். அதனால் தான் குழந்தைகள் யாரும் பசியால் வாடக்கூடாது என்று சத்துணவு திட்டம் கொண்டு வந்தார். இந்த திட்டம்தான் தமிழகத்தில் கல்வி தகுதி அளவை உயர்த்தியுள்ளது. சத்துணவு திட்டத்தில் பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட ஆயாக்கள் பணியில் சேர்ந்தனர். இதனால் ஆயிரக்கணக்கான குடும்பத்தில் வறுமை நீங்கியது. தனியார் பகுதி நேர ரேஷன் கடையில் பொருட்கள் கிடைப்பது சிரமம் இருப்பதை உணர்ந்த எம்ஜிஆர் தமிழ்நாடு எங்கும் இருபதாயிரம் ரேஷன் கடைகளை திறந்து இருபதாயிரம் பேருக்கு வேலைவாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்தார். அதனால்தான் என்றென்றும் ஏழைகள் இதயத்தில் எம்ஜிஆர் வாழ்ந்தார். ஒரு விளக்கு திட்டம் எம்ஜிஆரால் கொண்டு வரப்பட்டது. குடிசையில் வாழும் மக்களுக்கு மின்சாரம் பெற வேண்டும் என்பதற்காக ஒவ்வொரு குடிசைக்கும் ஒரு இலவச மின்சார விளக்கு பொருத்துவதை லட்சியமாக கொண்டு செயல்பட்டார். இதுவே பின்னர் இருவிளக்கு திட்டமாக மாற்றமடைந்தது. பள்ளி மாணவர்களுக்கு படிப்பில் எந்த சிரமமும் ஏற்படக்கூடாது என்பதில் எம்ஜிஆர் உறுதியாக இருந்தார். அதனால்தான் இலவச சீருடை, இலவச பாடப்புத்தகம், இலவச காலணி, இலவச பற்பொடி என்று ஏகப்பட்ட உதவிகள் செய்து படிக்க வைப்பதில் அக்கறை செலுத்தினார்.
முதியோர் நாள்தோறும் மதிய உணவு, ஆண்டுக்கு இரண்டு முறை இலவச உடை, மாத உதவித்தொகை போன்றவற்றை வழங்க ஒவ்வொரு வீட்டுக்கும் தலைமகனாக எம்ஜிஆர் விளங்கினார். விவசாயிகள், நெசவாளர்கள் கடன் தள்ளுபடி, இலவச மின்சாரம், பயிர் பாதுகாப்பு, விதை மானியம் போன்றவற்றை புரட்சி தலைவரால் அறிமுகம் செய்யப்பட்டது. படித்து வேலையில்லாத இளைஞர்களுக்கு ஊக்கத்தொகை எம்ஜிஆர் காலத்தில் அறிமுகப்படுத்தப்பட்டது. வீட்டுக்கு வீட்டுக்கு ஒருவருக்கு வேலைவாய்ப்பு வழங்க வேண்டும் என்பதை எம்ஜிஆர் லட்சியமாக கொண்டிருந்தார். இதற்காகவே மாதம் ஒன்பதாயிரம் வருமானத்திற்கு மேல் உள்ளவர்கள் இடஒதுக்கீடு இல்லை என்று சட்டம் போட்டார். இதற்கு கடுமையாக எதிர்ப்பு தோன்றவே மக்கள் உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுத்து சட்டத்தை வாபஸ் பெற்றார். எம்ஜிஆர் காலத்தில் நாற்பத்தொன்று கிளாஸ் என்ற சந்தேக கேஸ் போடும் சட்டம் ஒன்று நடைமுறைக்கு இருந்தது. அதன்படி சைக்கிள் டபுள் செல்பவர்களை மடக்கி கைரேகை பதித்து ரிமாண்ட் செய்து வந்தனர். இதனால் ஏழைகள் பாதிக்கப்பட்டனர். கணவனும் மனைவியும் சைக்கிளில் செல்ல முடியவில்லை. அப்பாவும் மகனும் சைக்கிளில் செல்ல முடியவில்லை. இந்த சட்டத்தை நீக்கினார் புரட்சித் தலைவர். இதனால் ஏழைகளுக்கு ஏற்பட்ட மகிழ்ச்சியை வார்த்தைகளால் வடிக்கவே முடியாது. ஈழத்தில் விடுதலை புலிகள் வலிமை பெறவும் வளர்ச்சி அடையவும் எம்ஜிஆர் செய்த உதவிகள் ஏராளம். ஈழத்தமிழர்கள் வீட்டில் இன்றும் எம்ஜிஆர் படம் இருக்கிறது. பிரபாகரனுக்கு கொடுக்கும் மரியாதையை எம்ஜிஆருக்கும் கொடுத்தனர். தமிழ் ஈழம் உருவாக வேண்டும் என்பதற்காக எதையும் செய்து கொடுக்கும் துணிச்சல்காரராக எம்ஜிஆர் இருந்தார். காரியத்தை சாதிப்பது வல்லவர். கிருஷ்ணா நதி நீர் இணைப்பை சாத்தியமாக்கியவர். எம்ஜிஆர் அவர்கள் என்டிஆர் அவருடன் பேசி ஒப்பந்தம் போட்ட காரியத்தை சாதித்தார். ரேஷன் அரிசி தருவதில் மத்திய அரசு கணக்கு காட்டுவது தெரிந்ததும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் மெரினா பீச்சில் உண்ணாவிரதம் இருந்து காரியத்தை சாதித்தார். எம்ஜிஆர் அவர்கள் நலத்திட்டங்களை கடல் போல் செய்து உள்ளார். சிறு துளிகள் மட்டுமே. நன்றி. மீண்டும் சந்திப்போம்.